ஏட்டி மீனா, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ஒரு வாசனையும் இல்லாம வீடே சும்மா வெறிச்சோடி போய் கிடக்கே. இன்னைக்கு அம்மா என்ன சமையல் செஞ்சா? ஓ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வாய்க்கு வக்கனே திங்களாம் நாக்கு தீட்டி விட்டு வந்திருக்கியாடி. அம்மா இன்னும் எந்திக்கவே இல்ல. போ, நீ தான் போய் அம்மையை எழுப்பிடணும். போடி போ. என்ன அம்மா இன்னும் எந்திக்கவே இல்லையா? இந்த அம்மைக்கு ஒரு பொறுப்பே இல்ல. ஞாயிற்றுக்கிழமை அதுமா பசிக்குமே, வேகமா சமைப்போன்னு இல்லாம. மம்மி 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 மம்மி, இந்த மம்மிக்கு கொஞ்சமாவது காது கேக்குதா? ஏய், நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கோம், அந்த குச்சிக்காளி எங்கடி போனா? அவ அம்மைக்கு கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்கா. மம்மி பசிக்குது மம்மி. இங்க பாருடி, அமைதியாயிரு, அம்மையை கத்திக்கே இருக்காத. வந்தான்னு வையே உன் முதுகுலயே நாலு கூட கொடுத்துருவா, ஞாபகத்துல வச்சுக்க. ஆமல்ல, இத நான் மறந்தே போயிட்டேனே. ம், கைவசம் ஒரு பிளான் இருக்குடி. மம்மியை கத்துனாதானே மம்மி வந்து அடிப்பா. போரு, இந்த குச்சிக்காளியை கூப்பிடுவோம். அந்த சத்தத்துல மம்மியும் குச்சிக்காளியும் சேர்ந்து எந்திரிப்பாங்க. எப்படிடி என் பிளானு? ஏட்டி பரவாயில்லடி, நல்லாவே பிளான் பண்ணுதே. எனக்கு பிறகு பிறந்தவதானான்னு எனக்கே டவுட்டா இருக்கு. நீ எல்லாம் முன்னாடி பிறந்து என்னடி செய்ய? எனக்கு இருக்க அறிவுல பாதியாவது உனக்கு இருக்குமா? ம், ஆமா ஆமா, கொஞ்சம் புகழ்ந்துட்டா போதும், அப்படியே ஏறி உச்சியில உட்காந்துக்குவா. போடி பாக்கதவளே, போய் எழுப்புற வேலையை பாரு. எழுப்ப தாண்டி போறேன், ஃபாலோ மீ. ம், சரியான வாயாடி, கொஞ்சம் விட்டோம்னா நம்மள தூக்கி சாப்பிட்டுடுவா. என்னடி வாயில கைய வச்ச மாணிக்கே நிக்கிற? சங்கூத போறியா என்ன? கூப்பிடு வேமா. ஏய் பொருடி, அதான் எப்படி கூப்பிட்டு கத்தலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் அமைதியா இரு. ஆமா ஆமா, இவ பெரிய விஞ்ஞானி, யோசிக்கிறா. கத்துறதுக்கு என்னடி யோசிக்க வேண்டியது இருக்கு? சரி, அப்ப நீ வேணா கூப்பிடு. இல்லப்பா, என்னால கூப்பிட முடியாது. அப்ப பேயாம இருக்கணும், சரியா? கீர்த்தி, அடியே கீர்த்தி, எந்திரிச்சியா இல்லையா? கீர்த்தி! என்னடி ஒரு சத்தத்தையும் காணோம். ம், அவ இப்போதைக்கு எந்திரிச்சு வர மாட்டான்னு நினைக்கிறேன். இப்ப பாருடி என்னுடைய ராஜதந்திரத்தை. கீர்த்தி, உங்க கிளாஸ் டீச்சர் போன் போட்டிருக்காங்கடி. இப்ப பாருடி, அவ பறந்தோடி வருவா பாரு. ஏட்டி சக்தி, எந்த டீச்சர் டி கூப்பிட்டாங்க? இவ ஒருத்தி சிரிச்சே நம்மள காட்டி கொடுத்துருவா. சிரிப்பு மண்டை, உன்னால சிரிக்காம இருக்க முடியாதோ? இங்க பாருடி டப்ஸ் மண்டை, சிரிப்பின்னு கூப்பிட்ட உன் வாயை பேத்து எடுத்துருவேன் பாத்துக்கோ. ஏய், என்ன இப்படி நடக்குது இங்க? எங்க டீச்சர் கூப்பிட்டாங்களா இல்லையா? ஏய், எந்த டீச்சர் டி? எந்த டீச்சர் கூப்பிட்டாங்க உன்னைய? இங்க பாருடி டப்ஸ் மண்டை, நீ தான் இப்ப சொன்ன எங்க டீச்சர் போன் போட்டிருக்காங்க வான்னு சொன்ன. ஏண்டி தூங்கிக்கிட்டு இருந்தவ பயந்தடிச்சு ஓடியாரே, உங்களுக்கு நக்கலா தெரியுதா என்ன பார்த்தா? ஏய், என் முடிய விடுடி. இங்க பாருடி, நான் உன்னை கூப்பிடவே இல்ல. ஆ தீந்து டப்ஸ் மண்டை என்னமா நடிக்காயா, நமக்கு இப்படி நடிக்க வர மாட்டேங்குதே. அம்மா, என்ன தள்ளி விட்டாளே, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நான் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பிடிக்கலாடி? எதுக்குடி இப்ப பொய் சொன்ன? அத்தி என்னமா சண்டை போடுறாளுக? நம்ம ஒதுங்கி நின்னு வேடிக்கையே பாப்போம். பாருடி, நான் உன்னை கூப்பிடவே இல்ல, கூப்பிட்டது மீனா தான். அந்த நிக்கா பாரு, நம்ம ரெண்டு பேருக்கு சண்டை ஏவி விட்டு அவ வாட்டுக்கு நிக்கா பாரு, அவள போய் என்னன்னு கேளுடி. ஏண்டி நீ பார்த்த வேலை தானே இது? பாருடி சாரா, நான் உன்னை கூப்பிடவே இல்ல, இவ தான் உன்னை கூப்பிட்டு எழுப்புனா அம்மையும் சேர்ந்து எந்திரிப்பான்னு சொல்லி உன்னை அப்படி கூப்பிட்டா. இப்ப பாருடி, இவ என்னை மாட்டி விடா, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்ல பாத்துக்கோ. இல்லடி, அவ தாண்டி பொய் சொல்லுதா, நம்பாத. ஏட்டி டப்ஸ் மண்டை, எனக்கு உன்னை பத்தி தெரியுமுடி, இந்த மாதிரி பிக்காளி வேலையெல்லாம் நீ தான் பாப்ப. பொருடி, உன் முடிய ஒவ்வொன்றா பிடுங்கி எடுக்கேன். அதுவும் அந்த உச்சியில ரெண்டு முடி தூக்கி நிக்க பாரு, அத முத பிடுங்கி எடுக்கணும், அப்பதான் நல்லா வடிக்கும். உச்சியில சுர்ருன்னு இழுக்கணும். என்னடி நடக்குதுங்க? ஒருத்தி மேல ஒருத்தி ஏறி உட்கார்ந்திருக்க. ம், லீவுனா போதும் இவளது சண்டை காடு தாங்க முடியலத்தா. காலங்காத்தால சல சல சலன்னு சண்டை போட்டு திரியாளுக. ஒரு நாளாவது நிம்மதியா தூங்க முடியுதா என்னால? ம் சிச்சு, அம்மா பேய் மாதிரி பார்க்காளே, பயமா இருக்கே. ஐயோ, இவள ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டாருங்க. ஆனா அம்மா என்னை கடைசியில என்னையும் சேர்த்து அடிப்பாளே. ஏண்டி, மத்த நாள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பணும்னு நாயா கத்த வேண்டியதா இருக்கு உங்களோட. ம், ஏழு மணி வரைக்கும் தூங்கிட்டு எந்திரிக்காம என்னை மாரடிக்க வைக்கிறீங்க. சரி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நிம்மதியா தூங்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு தூங்க விட மாட்டேங்கிறேடி. இப்படி கத்திட்டு திரியுறீங்களே. ம், ஒருத்தி ஒருத்தி கட்டி பிடிச்சு உருண்டு சண்டை போடுகிறேடி. ஏண்டி என்னை நிம்மதியாவே இருக்க விடக்கூடாது முடிவு எடுத்திருக்கீங்களா? அம்மா, நான் ஒண்ணும் செய்யலமா, நான் பாட்டு உன் பக்கத்துல படுத்து தூங்கிட்டு தானே இருந்தேன். இந்த இருக்க பாரு டப்ஸ் மண்டை, இவதாம்மா எங்க டீச்சர் போன் போடுதாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாமா. வந்து கேட்டா நான் எங்க சொன்னேன்னு பொய் சொல்லி தெரியுதா? சொல்லுமா, இவளுக்கு என்னன்னு சொல்லுமா. மொத்துமா இவள நல்ல மொத்து, பொய் சொல்லுவியா பொய் சொல்லுவியான்னு வாயிலே மொத்துமா. மொத்துறேன்டி மொத்துறேன், உன்னையும் சேர்த்து மொத்துறேன். ரெண்டு பேரும் தாண்டி சண்டை போட்டு தெரிஞ்சீங்க. ம், மூத்தவ எப்படி அமைதியா ஓரத்துல நிக்கா. ம், இந்த ரெண்டு மாடு எப்ப பாரு சண்டை போட்டு தெரியுது. பொறுங்கடி, தோசை கரண்டி எடுத்துட்டு வரேன். உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கு இன்னைக்கு பூஜை. அப்பாடா, நான் தப்பிச்சேன்டா சாமி. ஆ, நான் தான் சொல்லுதே இல்லம்மா, இவ தாம்மா பித்தலாட்டம் பண்ணி திரியா, அதனாலதான் சண்டை போட்டேன். அம்மா என்ன அடிக்காதம்மா, வலிக்கும். ஓ மேடம், நான் தப்பு செஞ்சதுனாலதான் அடிச்சீங்களோ? தப்பு செஞ்சா அம்மிட்ட சொல்லணும்டி, என்னை கண்டிக்க அம்மா இருக்காளே, அப்புறம் எதுக்கு நீ என் கூட சண்டை போடுற? சொல்லு, நீ பெரிய யோக்கிய மாதிரி பேசுற. நீ தானடி முத என்னை ஏறி மிதிச்ச. அதுவும் இல்லம்மா, என் மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டாமா இவ, என்னால எந்திரிக்க கூட முடியல. என் முதுகுலாம் எப்படி வலிக்குது தெரியுமா? இங்க பாருடி நடுவானரம், நல்லவ மாதிரி வியாக்கியானம் பேசுன வாயிலே எத்திப்பிடுவேன். மம்மி, நான் சொல்றத நம்பு மம்மி, it's true. ஏடி பெரியவளே, நீ சொல்லுடி, என்னடி நடந்துச்சுங்க? சுச்சு, மம்மி இவகிட்ட கேக்காளே, இவ ஒரு தொட நடுங்கியாச்சே, நடந்தது அப்படியே சொல்லிவிடுவாளே. இல்லம்மா, இவ காலையில எந்திரிச்சது இருந்தே பசிக்கி பசிக்கின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அம்மா என்ன சமையல் செய்யறான்னு என்கிட்ட கேட்டா. இன்னும் அம்மா எந்திரிக்கடி, இனிமேல் தான் எந்திரிச்சு சமையல் செய்வான்னு நான் சொன்னேம்மா. அதுக்கு இவ கேட்காம அம்மா எப்படி தூங்கலாம், நானே போய் எழுப்புறேன்னு சொன்னாமா.
அச்சச்சோ, இவ எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் போட்டு சொல்லுதாலே. அம்மிட்ட இன்னைக்கு வெளுத்து கன்ஃபார்ம். அப்பயே நான் சொன்னமா, அம்மா எழுப்பாதடி, அம்மா கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு. இவதே என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, நான் அம்மையை எழுப்பி காட்டுறேன் பாருன்னு சொன்னாமா. அதுக்கப்புறம் இவளாதேமா உன்னை கூப்பிடாம எழுப்புறேன்னு சொல்லி கீர்த்தி கீர்த்தின்னு கத்தி அவளை டீச்சர் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி எழுப்புனாமா. இதுதாம்மா நடந்துச்சு. இவ கத்துற கத்துல நீயே எந்திரிச்சிருவன்னு சொல்லி பிளான் போட்டாமா. எல்லா பிளானும் இவளே தாமா போட்டா. போச்சு, எங்க அம்மைக்கு கோவம் உச்சிக்கு ஏறிடுச்சே. இன்னைக்கு என்ன கொன்னுட்டா. ஓஹோ, மேடம் என்னை எழுப்பி சமைக்க சொல்றதுக்கு பிளான் போட்டீங்களா? ம், பசிக்குதாமா? ஸ்கூல் அன்னைக்கெல்லாம் பசிக்காதுல உங்களுக்கு? லீவ் விட்ட உடனே ஆறு மணிக்கெல்லாம் பசிச்சிரும். ஏண்டி, ஞாயிற்றுக்கிழமை ஆனா உன் நாக்கு அப்படி தேடுது. ம், இன்னைக்கு மீன் எடுத்து சமைக்கலான்னு பார்த்தேன். ஆனா காலங்காத்தாலே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன டென்ஷன் மேல டென்ஷன் ஏத்திட்டீங்களடி. இன்னைக்கு உங்களுக்கு ரசம் தாண்டி.
இவளுக்கு ரெண்டு பேரால இன்னைக்கு நானும் ரசம் சோறு திங்க வேண்டியதாகி போச்சே. அம்மா ஞாயிற்றுக்கிழமை நல்ல ருசியா சமைப்பாளேன்னு எதிர்பார்த்தேன். கடைசியில இப்படி ஆகி போச்சே நம்ம நிலைமை.